அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, welcome to today சமையல். இன்றைக்கி நம்ம ப்ரான்ஸ் தம் பிரியாணி பண்ணோம்ல, அதுக்கு காம்பினேஷன் ப்ரான்ஸ் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் முக்கால் கிலோ இறால் எடுத்து சுத்தம் கழுவி வச்சுருக்கேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு, பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கொத்தமல்லி கீரை, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள். அதை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாய் சூடாகி ஆயில் விட்டோம்ல, அந்த ஆயில் சூடாயிருச்சு. இப்போ நம்ம அதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ அந்த ஆனியன்ஸ் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம டமாட்டா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த டமாட்டாவையும் அந்த வெங்காயத்தில் போட்டுடலாம். வெங்காயத்தில் போட்டு ஒரு முறை கிளறி விட்டுக்குருவோம். கிளறி விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து முக்கால் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டுடலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையானது சால்ட்டு, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு, அது ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளியில் எப்போவுமே சரி தக்காளி வேகும்போது நம்ம சால்ட்டு ஒன்றா சேர்த்து போட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக வெந்து வந்துடும். தக்காளி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையுமே அந்த தக்காளி கிரேவியில் போட்டுடணும். போட்டு அதை ஒரு முறை நம்ம கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெண்டு ஸ்பூனு கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம். அந்த கரம் மசாலாவையும் அந்த இதில் போட்டுடணும். அதே போல் மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்னா அது நடுவில் கிள்ளி விட்டு அதையும் போட்டுடலாம். போட்டு லைட்டாக ஒரு பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். பச்சை வாடை போகிற அளவு வர வதங்கி வரணும். அதே மாதிரி நம்ம இப்போ மசாலா வந்து தனியாக ஆயில் பிரிஞ்சு வரணும். ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் காரம் போட்டு அதையும் லைட்டாக பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். கிளறினதுக்கப்புறமா இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல இறால், அந்த இறாலையும் அந்த மசாலா கிரேவியில் போட்டுடணும். போட்டு நல்லா மசாலா அந்த இறால் எல்லாமே ஒன்று போல் கலந்து வர்ற மாதிரி மசாலா வந்து நம்ம அந்த இறாலுக்கு நல்லா பிடிக்கணும். நல்லா பெரட்டியாச்சு. நல்லா பெரட்டிக்கணும். அடி பிடிக்காமல் ஒரு தடவை பெரட்டி விட்டுறணும்.
கிளறி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். நம்ம இதுக்கு தண்ணிலாம் விடக்கூடாது. அந்த ப்ரான்ஸில் வர்ற தண்ணியே சரியாக போயிடும். இப்போ ஒரு முறை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு முறை கிளறி விட்டுக்கிடலாம். அடி பிடிக்காமல் அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். ஒரு ரெண்டு மூணு தடவையாவது கிளறி விடணும். நம்மளுக்கு வந்து நம்ம இப்போ இறால் குக் ஆகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். அதுக்காக வேண்டி பத்து நிமிஷத்துக்கு மேலே வேகவும் விடக்கூடாது. ப்ரான்ஸ் ரெடி ஆயிடுச்சு, வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை மேலே தூவிடலாம். தூவி விட்டுட்டு ஒரு தடவை குழம்ப நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டு மறு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டுடணும். இப்போ நம்மளுக்கு எப்படின்னா, இப்போ நம்மளை புதினா ஃப்ளேவர், மல்லிக்கீரை ஃப்ளேவர் எல்லாமே உங்களுக்கு அந்த ப்ரான்ஸில் பிடிக்கிற மாதிரி பிடி நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்தான். இப்போ நம்ம வந்து ப்ரான்ஸ் தம் பிரியாணி பண்ணியிருக்கோம். அதுக்கு காம்பினேஷன் தான் இந்த ப்ரான்ஸ் கிரேவி. இது ஒயிட் ரைஸை விட நம்ம வந்து ப்ரான்ஸ் தம் பிரியாணிக்கு இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ப்ரான்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கமகமக்க மணமணக்க ப்ரான்ஸ் கிரேவி ரெடி. நீங்களும் ஒரு ட்ரை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு காமெண்ட்டில் வைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. கமகமக்க prawns gravy ready. Prawns biryani அங்கிட்டு அந்த பக்கத்தில் ரெடி, ப்ரான்ஸ் கிரேவி இந்த பக்கத்தில் ரெடி. நீங்களும் டேஸ்ட் பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு காமெண்ட்டில் வைங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சு ப்ரான்ஸ் கிரேவி. டேஸ்டி டேஸ்டியாக ப்ரான்ஸ் கிரேவி ரெடி.